ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது உங்கள் TAMIL CHIRAI.
2023ஆம் ஆண்டு ஐபிஎல் சீசன் முழுவதும் நிதிஷ் ராணா கேப்டனாக செயல்பட்டார். 2024ஆம் ஆண்டு கேகேஆர் அணியின் துணை கேப்டனாக ராணா நியமனம். கடந்த 2008ஆம் ஆண்டு முதல் ஐபிஎல் தொடர் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அடுத்த ஆண்டு நடைபெறும் ஐபிஎல் தொடரில் கொல்கத்தா அணியின் கேப்டனை கேகேஆர் அறிவித்துள்ளது. அதன்படி கேகேஆர் அணியின் கேப்டனாக ஸ்ரேயாஸ் ஐயர் நியமிக்கப்பட்டுள்ளார். துணை கேப்டனாக நிதிஷ் ராணா நியமிக்கப்பட்டுள்ளார். காயம் காரணமாக 2023ஆம் ஆண்டு ஐயர் விளையாடவில்லை. அதனால் அந்த சீசன் முழுவதும் கேப்டனாக நிதிஷ் ராணா செயல்பட்டார். காயம் காரணமாக இந்திய அணியில் இடம் பிடிக்காத ஐயர் 2023ஆம் ஆண்டு நடந்த ஆசிய கோப்பையில் களமிறங்கினார். அதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் 2023 உலகக் கோப்பையிலும் அவர் இடம் பெற்று இந்திய அணியின் வெற்றிக்கு முக்கிய பங்காற்றிய நிலையில் மீண்டும் அவர் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். சில நாட்களுக்கு முன்னர் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் ஆலோசகராக கவுதம் கம்பீர் நியமிக்கப்பட்டார் என குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.